அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவாசகத்தில் கடைசி பதிகமான அச்சோ பதிகத்தை பார்க்க போகிறோம். சித்த பெருமக்கள் தங்கள் ஆத்ம சாதக வழியாக கண்டுபிடித்த பரம்பொருளை யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நமக்கு தர விளைபவர்கள் தங்களின் ஆத்ம சுக அனுபூதி வழியாக பெற்ற ஞானங்களை தத்துவங்களாகவும் பாடல்களாகவும் தியான சூட்சமங்களாக நமக்கு வழங்கி மகிழ்ந்தவர்கள். ஆன்மீக தாகம் கொண்டவர்களின் ஏக்கம் போக்க வந்தவர்களில் முதல் நிலையில் இருப்பவர் மாணிக்க வாசகர். அவர் திருவாசகம் என்ற ஒரு நூலை இறைவனுடைய சிவனுடைய பெயரில் படைத்தவர். அதில் முதல் பதிகம் நமச்சிவாயம் வாழ்க நாதன் தன் தாழ் வாழ்க என்ற பதிகமாகும். இது சிவபுராணமாக வெளிவந்தது. இறுதியாக பாடிய பாடல் அச்சோப்பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அது மிகவும் அற்புதமான ஒரு கலைஞானம் கொண்டது. மாணிக்க வாசகரை ஒரு கட்டத்தில் சிவபெருமான் ஆட்கொள்ள நினைக்கும் பொழுது மாணிக்க வாசகர் ஒரு பூமியினுடைய ஈடுபாடு மற்றும் ஈர்ப்பின் அடிப்படையில் அவர் சிவனை பற்றாமல் விட்டுவிட்டார். பிறகு இப்படி நடந்துவிட்டதே என்று புலம்பி எழுதப்பட்டதுதான் இந்த திருவாசகம். அதில் அச்சோப்பதிபோகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அதை கேட்பதும் படிப்பதும் அதை உணருவதும் நமக்கு கோடி புண்ணியத்தை தரக்கூடியது. இப்பொழுது அச்சோப்பதிபகத்தின் பாடலும் பொருளையும் பார்க்க இருக்கிறோம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கியனை ஆண்ட அத்தன் எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: சிறுமையில் உழலும் நான் என்னை மீண்டும் பெருமையில் அமர்த்தி கொள்ள வேண்டும். பக்தி பூணுதல், அருளை சார்ந்திருத்தல் அதற்கேற்ற உபாயங்களாகும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஜீவாத்மாவை சார்ந்துள்ள மும்மலங்களில் ஒன்று ஆணவம். பருவ வடிவம் அற்றது அணு. ஜீவனுக்கு அணுத்துவம் அல்லது ஆணவம் அல்லது வடிவம் புகுத்துதல் மலம். நீர்த்துளிக்கு வடிவம் கற்பிப்பதாகும். ஜீவாத்மாவுக்கு ஜீவத்துவம் எனும் வடிவம் கற்பிப்பதாகும்.
மனதை செப்பனிடுவது சாதனம். முற்றிலும் மனப்பரிகாசம் ஆயிருக்கிறவனுக்கு ஞானகுரு ஞானோபதேசம் செய்கிறார். இதில் சிவன் நான் என்கிறான். இப்படி முடிந்த முடிவுக்கு சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தனனுக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவர் என்று அண்ணல் பாடி முடிக்கிறார். பாடல். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தன் எனக்கு அரிய வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: உலக வாழ்வை நாடியிருப்பது நல்ல நெறி என்று நான் நினைத்திருந்தேன். அது சிறுநெறி என்று அவன் காட்டி அருளினான். பரமனையும் அவனது அருளையும் சார்வதுதான் பெரிய நெறி. அவன் நடராஜராகவும், அதாவது சகுன பிரம்மமாகவும், சிதம்பர ரகசியமாகவும், அதாவது நிர்குண பிரம்மமாகவும் இருப்பதை காட்டி அருளினான். பாடல். பொய்யெல்லாம் மெய் என்று புணர்முளையார் போகத்தே மையலுறக் கடவேளை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: போகம் மனிதனை கெடுக்கிறது, யோகம் மனிதனை உயர்த்துவதற்கு எத்தனிக்கிறது. சிவபக்தியில் முன்னேறுபவனுக்கு இந்த உண்மை விளங்கிவிடுகிறது. அவர்கள் போகத்தை தணித்து யோகத்தின்பால் வழிநடத்தப்படுகிறார்கள். அதற்கு சிவனே முன்னின்று வழிநடத்துகிறான். பாடல். மன்னதனின் பிறந்தெய்த்து மாண்டு வீழக் கடவேளை என்னமிலா அன்பருளி எனையாண்டித்து என்னை உந்தன் சுண்ணவெண்ணீர் அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: பூமியில் பிறப்பெடுத்து அதன் பயன் எதையும் அடைய பெறாது இளைத்து போய் சாவதற்கு இருந்தேன். நினைக்க முடியாத அன்பை இறைவன் என்பால் செலுத்தி என்னை ஆண்டருளினான். திருநீறு பூசி தெய்வ நெறியில் சேரும்படி அவன் எனக்கு அருளியது பெறுவதற்கு அரிய பேர பேராக நான் கருதுகிறேன் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். பாடல்.
பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேரென்றருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சேல் என்றருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. காமத்தீயில் வெந் வெந்து அழிந்திருந்த என்னை இறைவன் காப்பாற்றி அபயம் கொடுத்து உயர்நிலைக்கு உயர்த்தினான். இது ஒரு அதிசயம் அல்லவா? பாடல். வெந்து விழும் உடல் பிறவி மெய் என்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையா குவிமுளை மேல் வீழ்வேலை பந்தமறுத்தெனையாண்டு பரிசர என் துரிசும் மறுத்து அந்தம் எனக் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: ஓயாது தகனமாய் கொண்டிருப்பது தேகம். அதை நான் மெய்யென்று கருதி வினையை பெருக்கினேன். யோகத்திற்கு உரிய உடலை போகத்தில் ஆழ்த்தினேன். மற்றும் உலக பந்தத்திலிருந்து இறைவன் என்னை விடுவித்தான். ஜீவ போதத்திலிருந்து அவன் என்னை உய்வித்தான். என்னுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி என்னை குணவான் ஆக்கினான். முடிந்த நிலையாகிய சிவபதத்தை அவன் கொடுத்தருளினான். இது விந்தையில் விந்தை என்று மாணிக்கவாசகர் அருளுகிறார். பாடல். தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேளை பையவே கொடுப்போந்து பாசமெனும் தாள் உருவி உய்யும் நெறி காட்டு வித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் எனக் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: மரணத்திற்கு வாயிலாகிய போகத்தினின்று இறைவன் என்னை காப்பாற்றினான். என்னை அவன் சிறுக சிறுக தன்மயமாக்கினான். பந்த பாசத்தில் தாழ்பாலை உருவினான். உய்யும் வழியை அவன் எனக்கு காட்டி அருளினான். ஓங்கார தத்துவத்தை எனக்கு அருளினான். அது பெறுவதற்கு அரிய பேறு ஆகும். எதை வேதங்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றனவோ, எதை தவங்கள் பாராட்டுகின்றனவோ, எதை நாடி பிரம்மச்சாரிய வாழ்வு வாழ்கிறார்களோ அப்பெருநிலையை நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதுவே ஓம் என்பது என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். பாடல்.
சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கனியுடையார் களவியிலே வீழ்வேலை மாதொரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆதி எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: இறப்பு பிறப்பு என்ற பெரிய சுழலில் சிக்கி தடுமாறிக் கொண்டிருக்கையில் காமநோய்க்கு நான் ஆளாகியிருப்பது ஆச்சரியமான விஷயம். அத்தகைய என்னை அண்ணல் உய்வித்து அதிலும் பெரிய ஆச்சரியமான விஷயம். மரணத்தை ஒரு வரப்பிரசாதம் என்று மனிதன் கருத வேண்டும். இவ்வுலக வாழ்வு நிலையற்றது என்பதை அது ஞாபகமூட்டுகிறது. எந்த வேளையில் வேண்டுமானாலும் அது முன்னெச்சரிக்கையின்றி வருகிறது. அப்படியிருந்தும் மனிதன் இந்த உலக ஆசையை அடிமையாகி கிடக்கிறான். பாடல்: செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேலை மும்மலம் அறுவித்து முதலாய முதல்வன் தான் நமையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொருள்: நான் உலக வாழ்வு எனும் சிறுமையில் உழன்றவன். இதில் செல்ல வேண்டாம் என்று இறைவன் என்னை தடுத்து நல்வழியின் நடத்தினான். என்னிடத்தில் உள்ள குறைகளை நீக்கி என்னை தன்மயமாக ஆக்கினான். பரத்தில் நான் ஒன்றாகும்படி செய்தான். அதிசயத்தில் இது பேரதிசயம் அல்லவா என்று மாணிக்க வாசகர் முடிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடைமுடி தாமரையோனே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.